திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கண்ணாயிரம் உடையார் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எழுபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருக்கண்ணார்கோவில். திருமுறை ஒன்று நூத்தி ஓராவது திருப்பதிகம். ஞானசம்பந்த பெருமான் சீர்காழிலிருந்து விடைபெறாங்க. மிக நீண்ட செலவு நயப்பு இது. அதாவது திரும்ப சீர்காழி வராரு, அதற்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா அதிசயங்களையும் செய்து தமிழகம் முழுவதும் சென்று வந்த ஒரு அற்புதமான செலவு நயப்பு எதுன்னா இந்த ஐந்தாவது செலவு நயப்பு தான். ஏன்னா அவ்வளவு பெரிய நீண்ட செலவு நயப்பு. அப்போதான் எல்லா அடியவர் பெருமக்களோட சீர்காழிலிருந்து கிளம்பி முதல்ல திரு கண்ணார் கோயில் தான் போய் வழிபடுறாரு. குருமானக்குடி அப்படின்னு இப்போ அழைக்கப்படுது. சுவாமி வந்து திரு கண்ணாயிரம் உடையார். என்னன்னா அப்பாவுடைய சிவலிங்க திருமேனி சுயம்பு, நல்ல உயர்ந்த பானம், ஒரு மூன்று அடிக்கு ஒரு அப்படி ஒரு முக்கால் அடி கணக்கு கணக்கு பண்ண பார்த்தீங்க எவ்வளோ நீண்ட உயர்ந்த பானம். சுவாமியுடைய திருமேனியில் வந்து அங்கங்கே பள்ளம் பள்ளமாக அந்த கண்கள் போன்ற அமைப்பில் அந்த உடம்பெல்லாம் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்திரன் வந்து தன் சாபம் நீங்க சிவபெருமான வழிபாடு பண்ணி கண் பெற்ற தலம், அதான் இந்திர தீர்த்தம். சுவாமி கோயில் முன்னால் இருக்குது இந்திர தீர்த்தம். சரக்கொன்றை வந்து தலவிருட்சம். சுவாமி சுயம்பு மூர்த்தி. சம்பந்த பெருமான் மட்டும்தான் பதியம் கிடைச்சிருக்கு நமக்கு. வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் பாகசாலைன்ற ஒரு பிரிவு வரும். அங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த அற்புதமான பதி இருக்குது. ரொம்ப அருமையான திருமேனி, வழிபாடு ரொம்ப அற்புதம். திருச்சிற்றம்பலம். tannartinkat நல்ல குளிர் திங்களும் பொங்கரவும் நல்ல புசு புசுன்னு பொங்கிவிடக்கூடிய சீற்றம் மிகுந்த அந்த பாம்பையும், தாழ் புனல் நல்ல வீழ் புனல் இது கங்கையும் சூடி பெண்ணான் ஆய பேரருளாளன் பெருங்கருணையாளன் நம்மப்பா. பெண்ணான்னா அர்த்தநாரியாக இருந்து உமையோர் பாகனாகவும் இருந்து ஞானமும் அதில் வெளிப்படக்கூடிய அருளாகவும் இருந்து நம்ம எல்லாம் காக்கக்கூடிய பெருமான் பிரியாத அந்த கருணையும் வேறு சிவம் வேறு அல்ல, சிவமே கருணை. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கண்ணார் கோயில் கை தொழுவோர்கட்கு அவங்க பெருமானேன்னு கை தொழுவா அவங்களுக்கெல்லாம் இடர் அந்த துன்பம் தடை எல்லாம் நீங்கி பாவம் நன்னாவாகும். பாவம் வந்து நெருங்காம போயிடும், கிட்டவே வராது. நல் வினையாய நணுகுமே, நல்ல செயல் செய்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல ஒரு தன்மையில வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறோம். ரெண்டாவது பாட்டு.
கந்தமர் சந்தும், சந்துனா சந்தனம், கந்துனா சுகந்தம், நல்ல வாசனை பொருந்திய சந்தனம். காரகில் நல்ல குளிர்ச்சியான அந்த அகில் மரம், நல்ல வாசனையான அகிலும், தன் கதிர் முத்தும் குளிர்ந்த ஒளி பொருந்திய முத்துக்களும் வந்து அமன் தென்னீர் மன்னி வளம் சேர் வயல் மண்டி, இப்படியே வரக்கூடிய அந்த கடல் இதெல்லாம் எடுத்து எங்க சேர்க்குமா, வயல்ல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கொந்தலர் சோலை, அங்கெல்லாம் பூக்கொத்துக்கள் நிறைந்த, அலர்னா பூக்கள், பூக்கொத்து நிறைந்த சோலைகள் சூழ்ந்த இடத்துல கோகிலம் ஆட. எப்பவுமே கோகிலம்னு குயில் வந்து பாடுதான் செய்யும், ஆனால் கோகிலம் ஆடன்னு ஐயா சொல்றாரு. அப்படின்னா பாட்டும் ஆட்டமுமா இருக்கக்கூடிய ஒரு அழகான பதி. குளிர் வண்டு செந்து இசை பாடும், வண்டுகள் எல்லாம் நல்லா ஒரு அருமையாக அந்த பூ நுகர்ந்து தேனை குடித்து இசை பாடக்கூடிய சீர்திகள் கண்ணார் கோவிலே. எப்படிப்பட்ட புகழ் நிறைந்த சீர்னா புகழ், புகழ் திகழக்கூடிய இந்த கண்ணார் கோவிலாக இந்த கோவிலாகும். மூன்றாவது பாடல். பல்லியல் பாணி பாரிடம் ஏத்த படு காணில், சுடுகாடிலே பூதங்கள் சூழ பல பல வாத்தியத்தோடு அப்ப பாடக்கூடிய பன்னிசையோடு பாடக்கூடிய பெருமான். எல்லி நடம் செய் ஈசன், இரவு, எல்லினா இரவு, எல்லியும் பகலும், எல்லினா இரவிலே நள்ளிரவில் நற்றம் பயின்றாடும் நாதன் ஈசன். எல்லா உயிரிலும் நிரம்பி இருக்கிறான்னு அர்த்தம் ஈசன். இல்லாத இடம் இல்லை. உயிரடு உயிரற்ற அணு பேரண்டம் அண்டத்துள்ள அப்பால் எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்காருன்னா ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, அவர் தான் ஈசன். அவர் அதுக்கு ஈசன்னா அதான் அர்த்தம். இப்போ ஈசல் புத்து மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, வந்து இத்தனை கோடி ஈசல் வருதுன்னு தெரியலையேன்னா, அது மாதிரி சுவாமி இல்லாத இடம் இல்லை. ஈசன் எம்மான் தலைவன் இடம் என்பார். அவருடைய ஈசனுடைய இடம் இங்கே எழுந்தருளியிருக்கார் என்பார்கள். கொல்லையின் முல்லை மல்லிகை மவ்வல் கொடி பின்னி, இந்த கொல்லைன்னா அந்த அந்த முல்லை சார்ந்த காடு, அதான் புறவு அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் கொல்லை. அதில் முல்லிகை முல்லை மலர்களும் மல்லிகையும் மவ்வல் அந்த மல்லிகை சார்ந்த இனங்களெல்லாம் கொடிகளுமாக பின்னி, கல்லியல் இஞ்சி நல்லா கற்களால் கட்டப்பட்ட கோட்டைகளை மஞ்சமர் கண்ணாய், மஞ்சுனா மேகம், மேகம் வந்து இடிக்கும் அந்த கோட்டையில், அவ்வளோ உயர்ந்த கோட்டைகள் சொந்த கண்ணார் கோயிலே. நாலாவது பாட்டு. தருவளர் காணம் தங்கிய துங்க பெரு வேளம், துங்கன உயர்ந்த, வேளம்னா யானை. அப்படிப்பட்ட எங்க அந்த காணம்னா காடு, இந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த யானை என்ன பண்றாரு, மறுவளர் கோதை அஞ்ச என்ற மாலை அணிந்திருக்கக்கூடிய அந்த உமை, கோதைனா உமை, அப்படி அஞ்சும்படியாக உரித்து, மறை நால்வர்க்கு உருவளர் ஆழ நிழல் அமர்ந்து, யானைன்றது ஆணவத்தை உரித்து, மறை நால்வர்க்கு அதாவது நால்வர் சனகாதி முனிவர், சனகர் சனாதரர் சனந்தரர் சனத்குமாரர் என்ற நால்வருக்கு உருவளர் ஆழ நிழல், ஆலமரத்தின் நிழலிலே அமர்ந்து ஈங்கு உரை செய்தார். இங்கதான் உரை செய்தார்னு குறிப்பு குறிப்பு ஆய்வு செய்யும். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம் தரும்.
அப்போ இது சொல்லியிருக்காரு சாமி, ஈங்கு உரை செய்தார். அவங்களுக்கு இந்த இடத்துல சனகாதி முனிவர்களுக்கு வேதங்களையும் எல்லாத்தையும் ஆரங்கத்தையும் விரிக்கிறார். கருவளர் கண்ணார் கோயில் அடைந்தோர் கற்றோரே. கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரத்தானேன்னு ஏன் பாட போறார் ஞானசம்பந்தர். கற்றோர்கள் எதை கற்றார்? சிவஞானத்தை கற்றவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஏற்ற ஏற்றக்கூடிய அந்த கண்ணார் கோயில். கருவளர் அப்படின்னு சொன்னா வேத கரு, வேதாந்தி, சிவம் வேதமே பொருள், பொருள் சேர் புகழ், அப்படிப்பட்ட பெருமானை அடைந்தார் தான் கற்றார். கற்றதனால் யாது பயன்? வாளறிவன் நற்றால் தொழாரெனி. ஐந்தாவது பாட்டு. மறு மான் உருவாய் மற்ற இணை இன்றி வானோரை சிறு மாவலியால் சென்று உலகுக்கெல்லாம் அளவிட்ட. அது என்ன பெரிய உருவமா ஸ்ரீவிக்கிரமாக அழ அப்படியே ஆகிறார். என்ன, தனக்கு யாருமே இணை இல்லாதபடி அப்படிப்பட்டு யாரு அப்படின்னா அது தடுத்தவர் மாபலி சக்கரவர்த்தி இருக்காரு. அந்த வானோரினா அப்படிப்பட்ட ஒரு ஆணவத்தில் இந்த தேவர்களை எல்லாத்தையும் கொடுமைப்படுத்தி போர் செய்து மாபலி மகா மாபலியினால் அந்த பலத்தினால உலகெல்லாம் அளவிட்ட குருமான் உருவன் தற்குறியாக கொண்டாடும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஆணவத்தையே வடிவான அந்த மகாபலி சக்கரத்தைய அந்த மூன்றடி கேட்டு அவரை அமுக்கிட்டாரே அந்த குருமான் உருவன், அதாவது வாமன் அவதாரத்தில் உள்ள திருமால், அவர் வந்து தற்குறியாக கொண்டாடும். அப்ப சிவபெருமானை குறியாகனா அடையாளமாக நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம் தான் சேக்கிழாருடைய வாக்கு. வேற லிங்கத்துக்கு வேற தத்துவமே யாருமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் அந்த நாலே வரியில சாக்கியநாராயண புராணத்தில் அழகா சொல்லிட்டார். நீங்க காணக்கூடிய மனித உருவங்களுக்கெல்லாம் மேற்பட்டவனும் காணாத அருவ கடவுளை காட்டக்கூடிய ஒரு அடையாளமாகவும் நீள் நாகம் அணிந்தார்க்கு, நீண்ட பாம்பு அணிஞ்சிருக்காரே சிவபெருமான், அவரை ஞாபகப்படுத்தக்கூடிய அடையாளம் தான் சிவலிங்கம். குறி அடை அந்த அடையா குறினா அடையாளம் தான் சிவலிங்கம். நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம். அப்ப சிவலிங்கத்தை பார்த்தோன்னே என்ன ஆகும்? இது நமக்கு அடையாளம். எதற்கான? சிவபெருமானை ஞாபகப்படுத்தக்கூடிய அடையாளம் இது. அதான் உண்மை. வேற எந்த கதையுமே புறந்தள்ளுங்க, எல்லாம் குப்பையில் கொண்டு போய் கொட்டுங்க. சேக்கிழார் நம்பர் ஒன் ரேங்க் அவர் தலை மேலே வச்சுக்கிட்டுவோம். நம்ம பெரியவங்க சொன்னதையே கேட்கணும். எடை இடதுகை பெருவரெல்லாம் உரை எழுதக்கூடாது. என்னத்தையோ ஒன்று எழுதிட்டு தொலைக்கிறாங்க. சேக்கிழார் பெருந்து நாலு பாட்டு சாக்கிநாயன் பாட்டு போடுங்க, உண்மை புரியல சாமின்னு சொல்ல மாட்டோம். சேக்கிழார் அவ்வளோ எளிமையாக எல்லா பாட்டும் இருக்குது. உண்மையிலே பொருளுரை கூட கடினமாக இருக்குது, மூலம் நல்லா இருக்குது. இது கொடுமை எங்கேயும் நடக்காது. மூல செயல் நல்லா இருக்குது, ஆனால் விரிவுரை க கடினமாக எழுதிடுறாங்க. ஆனால் சேக்கிழார் அவ்வளவு எளிமையான தமிழில் ஐயா எழுதியிருக்காங்க. அதுதான் அதெல்லாம் பார்க்கணும் நம்ம.
மறுமான் உருவாய் மற்ற இன்றி வானோரை செருமா வலியால் சென்று உலகலாம் அளவிட்ட குருமான் ஒருவன். அந்த வாமனன் வந்து சிவபெருமானை வழிபட்டாரே. கருமா கண்டன், கண்டத்திலே நீல கண்டன், கரிய நிறமுடைய கண்டன் மேயது கண்ணார் கோயில். அவர் எப்போதும் தங்கி அருளக்கூடிய கோவில் தான் இந்த கண்ணார் கோயில். விண்ணவருக்காய் வேலை உன் நஞ்சம் விருப்பு ஆக, வானவர்களுக்காக விண்ணவத்தில் பெரு அவங்களுக்காக கடல் நெஞ்சை, வேலைனா கடலை நஞ்சத்தை உண்டு ரொம்ப விருப்பமா ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே. அப்படிப்பட்ட பெருமான் உன்னவனை தேவர்க்கு அமுது ஈந்து, தேவர்களுக்கெல்லாம் அமுது, தான் நஞ்சை சாப்பிட்டு அப்பா வந்து எப்பயுமே தன்னை பணியுமாம் என்றும் பெருமை, தனக்கு எல்லா தீங்கையும் அவர் அவருக்கு ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் நமக்கெல்லாம் அன்பு இன்பத்தை கொடுக்கக்கூடிய அப்பா. தேவருக்கு அமுது ஈந்து எவ்வுலகிற்கும் கண்ணவனை, அவன் தான் கண்ணவன் கணவன். நமக்கு எல்லாரும் கணவன் யாருன்னா சிவபெருமான் தான். கண் அவன், கண் எவ்வளவு முக்கியம். அப்போ கணவன் கண் அவனை கண்ணார்திகள் கோவில் கனிதன்னை. ஏன்னா இறைவனுக்கு உடையதான் சிற்றிலேக்கத்துக்கு வந்தது. பேரிலேக்கியம் எல்லாம் சிற்றிலேக்கத்தில் சேர்த்துட்டோம். பேரிலேக்கியத்திலே கண்ணவன் கணவன் அப்படின்றது சிற்றிலேக்கியத்திலே சொல்லப்பட்டது பின்னாளிலே. ஆனா இறைவனுக்கு தான் கணவன்ற பெயர். கண்ணார்திகள் கோவில் கனி தன்னை கற்றவர் உண்ணும் கனி சிவபெருமான். சிவஞானத்தை கற்றவருக்கு அவர் கனி. நம்ம வாசனையே நோந்து பார்க்கலையே அந்த கனியை, அது ருசிச்சு பார்த்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாயிலெல்லாம் சொல்லு வருது. அது மனம், சிவமனம். நான் இதெல்லாம் விளையாட்டு இல்லை, அப்புறம் சொல்லியிருக்க சிவமனம்னு. சிவன் எனும் ஓசை, சிவபெருமானுடைய ஓசையை உணர்ந்திருக்கார், சிவபெருமானுடைய மனத்தை நுகர்ந்திருக்கார், சிவபெருமானை சாப்பிட்டிருக்கார். கற்றவர் உண்ணும் கனியை போற்றி கரடந்தார் செல்லும் கதியை போற்றி பாடுறார். அவர் உண்ணக்கூடியவர் என்றார், முகரக்கூடியவருங்கிறார், கேட்கக்கூடியவருங்கிறார். இதெல்லாம் நம்ம அடையணுமே சாமி, இதெல்லாம் ஒரு அனுபவத்தில் வர்றோமே, சும்மா அப்படிலாம் இருக்கக்கூடாது இல்லை. ஏதோ தானு வாழ்க்கை நடத்திட்டு ஏதோ ஒரு வே விதி வந்தால் அப்படி போகிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த பிறப்பில் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அவன் அருளாலே அவன் தான், அவன் கருணைக்காக ஏங்கணும் இல்லையா? அப்போ தான் அந்த கருணைக்கு ஏங்கும் போது ஏக்கம் ஒரு இடத்துல நல்ல வேலை நடக்கும். கண்ணவனை கண்ணாதிகள் கோவில் கனிதன்னை நன்ன வல்லார்களுக்கு பாருங்க. அடுத்தபடி சொல்றதுக்கு முந்தைய அப்பா வார்த்தையை போட்டார் பாருங்க. நன்னனை நெருங்கணும். சும்மா சினிமா தேட்டரில் உட்காந்து சினிமா பார்த்துக்கிட்டு இருப்பான், இவர் வந்து முக்தி கொடுப்பாருன்னா கனவுல தான் காணணும், முடியாது கதை. கனவுல கூட வரமாட்டார். ஏன் அப்படின்னு சொன்னால் அவன் தான் என்ன வேணான்றான்டா, குழந்தை நல்லா இருக்கட்டு போ, அவன் இஷ்டத்துக்கும் ஜாலியாக தான் இருந்துட்டு போட்டுமேன்ட்டு நம்ம அப்பா போயிட்டே இருப்பார். ஆனாலும் உள்ளத்துல இருந்து வெயிட்டிங்கில் இருக்கார் மூணு மணி நேரம் தேட்டருக்கு வெளியில். அதான் ரொம்ப கொடுமை. எப்படியாவது நம்மளை பிடிச்சிட்டு போயிடுறாரு அவரு. நன்ன வல்லோர்கட்கு இல்லை நமன்பால் நடலையே.
அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்குன்னா நமன்னா யமனுக்கு அங்கே வேலையே இல்லை, அங்கே பொய் புரட்டுக்கும் கிடையாது. சிவன் என்னும் பொல்லாத நட யமன் என்னும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். அதனால சிவ வழிபாடு அவ்வளவு உயர்ந்தது. ஏழாவது பாட்டு, முன்னொரு காலத்தில் இந்திரன் உற்ற முனி சாபம். இந்த பாட்டு ரொம்ப முக்கியம். முன்காலத்தில் இந்திரன் வந்து கௌதம முனிவருடைய சாபத்தினால பின்னொரு நாள் அவ்விண்ணவர் ஏத்த பெயர் வெய்தி எல்லாம் எல்லா விதமான விண்ணவர்களை வானவர்கள் எல்லாம் சேர்ந்து ஐயோ இந்திரனுக்கு இப்படி ஆகிப்போச்சே, சாபம் விட்டாரே முனிவர்னு சொல்லி சிவபெருமான் காலில் வந்து விழுறாங்க. இந்திரன் தான் அந்த தீர்த்தத்தில் வழிபடுறதுனால இந்திர தீர்த்தம் வந்து சுவாமியை வந்து வழிபடுறாரு. அது பெயர் எழுதினா புகழ்ந்து போற்றும்படியாக தன் அருளால் உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, அவருக்கு தனி கருணையால கண்ணாயிரம் ஈந்தோன், அவருக்கு ஒன்று ரெண்டு இல்லையா, அவனுக்கு கண்களை வந்து கொடுத்தாராம், ஆயிரம் கொடுத்தான். ஈந்தோன் சார்பு என்பர் கண்ணியர் நாளும் துன் அமர் கோவில் கண்ணார் கோவிலே. துன்னமர்னா நல்லா நெருங்கி இறைவனுக்கு நல்லா பூத்தொண்டு செய்வாங்க, தூய்மை செய்வாங்க, நல்லா பாடுவாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் நாள்தோறும் வந்து வழிபடக்கூடிய கண்ணார் கோவிலே. இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, எவ்வளவு பெரிய சாபம் வந்தாலும் அந்த சாபத்திலிருந்து நீங்கிறதுக்கு எதிர்மறையான செயல் செய்யணும். ஏன்னா ஒரு தவறு செய்ததுனால வந்த சாபம் ஒரு புண்ணிய விஷயம் செய்தால் தான் நீங்கும். மேலும் பணம் செலவு பண்ணி அதே தவறுக்கு பிராயச்சித்தம் பண்ணி ஆகாது. ஆக அந்த மனம் வருந்தி அந்த உயிர் வந்து எதிர் திசையாக திரும்பணும். அதாவது இறைவன் பால சென்று செல்லும் பொழுது அதற்கு அந்த தீவினை நீங்கும். அதை அதை மற்றபடியெல்லாம் எந்த விதமான சாங்கியங்களும் அதுக்கு பயன் தராது. இவ்வளவு காலம் ஒரு தப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், பரவாயில்லை. ஆனால் இனிமே வரக்கூடிய வாழ்க்கை வந்து தூய்மையான வாழ்க்கை, எண்ணத்துல தூய்மை, மனதில் தூய்மை, உடல்ல தூய்மை, எல்லா இடத்துலையும் தூய்மையை கடைபிடிச்சு வாழ்ந்தா நிச்சயமா அந்த பிராயச்சித்தம், அதுதான் பிராயச்சித்தம். பெருக்கு எண்ணாத பேதை அரக்கன் வரை கீழால், அது வரைனா அந்த கைலாய மலையில கீழே போய் நசுங்கிட்டார். யாரு? என்ன பெருக்கெண்ணாத பேதைனா இந்த அன்பு பெருக்கினால தானே சுவாமியை அடையணும். அந்த எண்ணம் இல்லாம சும்மா என் உடல் வலிமையில போய் நான் அடைஞ்சிருவேன், நான் பொதிகை மலை போவேன், அங்கே போவேன், இங்கே போவேன், பெரும் பேசி என்ன பண்ணார்? ஒன்றுமே பிரயோஜனம். நான் மூவாயிரம் கோயில் பார்த்தேன், பத்தாயிரம் கோயில் பார்த்தேன், இதெல்லாம் நம்ம வார்த்தைக்கு ஜாலியாக பேசிக்கலாம். ஒரு ஒரு அடியார் பார்க்கும்போது நான் பார்த்தேன்னா தன் பெருமையை தான் முழுமையாக பேசுகிறேன். சிவபெருமான் பெருமையை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வார்த்தை கூட வரல. நான் இங்கே பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், இவன் கதையை தான் பேசிகிட்டு இருக்கானே ஒழிய, ஆனால் ஒரு கதை கூட அப்பாவை பற்றி வரல. என்ன கொடுமை பாருங்க. அப்படி இருக்கவங்க ராவண மாதிரின்றார். ராவண அவன் வந்து என்ன பண்றாரு, நெருக்குன்னா ஒரே அமுக்கு அமுக்கிட்டார்.
தன் நீள் கழல் நெஞ்சில் நினைந்து ஏத்த. அப்பதான் அவன் உணர்றான். அமுக்கின பிறகுதான் அறிவு வருது. சுவாமியுடைய அந்த ஒளி பொருந்திய அந்த திருவடியை நெஞ்சில் நினைச்சு ஏத்துறார், போற்றுறார், வழிபடுறார். அந்த சாமகானம் படி ராவணன் வேக்கணும்னே முறுக்குநாது ஓர் மொய் கதிர் வாழ் தேர் முன் இந்த, யாராலையும் முறுக்குனாதுன்னா அவன் லேசில் அழிக்க அழிவே படாத வாள் தேரு எல்லாம் கொடுக்குறார். மொய் கதிர் அந்த சந்திரகாந்த வாழ் கொடுக்குறார். நம்ம அப்பா ஒளிமயமான வாளையும் தேரையும் கொடுத்தாரு. திரு கண்ணார் என்பார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம். திருக்கடை காப்பு எப்பயும் பதினோராவது பாட்டில் பண்றாரு. ரொம்ப ஆசை இந்த பாட்டில், எட்டாவது பாட்டிலே பண்ணிட்டார், பதினொன்னும் பண்றாரு. திரு கண்ணார் என்பார். திருக்கண்ணார் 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா சிவலோகம் சேர்வாரு. திருக்கண்ணார் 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 திருக்கண்ணார்னு அப்படியே பித்து பிடிச்சி பேசிக்கிட்டே இருக்கட்டா சிவலோகம் சேர்வாரே. அப்படியே அப்படிப்பட்ட கோவில் அப்பா இது. ஒன்பதாவது பாட்டு. செங்கமல போதில் திகழ் செல்வன் யாரு? தாமரை செல்வன் பிரம்மா. திருமாலும் அங்கமல கண் நோக்கரும். அப்படியே பெருமானது அப்படி அப்படி போய் பார்க்குறாங்க, தேடுறாங்க ரெண்டு பேரும் போய் இந்த திருவடி கமல திருவடியை பார்க்கணுமே, முடிய பார்க்கணுமேன்னு. உடனே சுவாமி என்ன பண்றாருன்னா அழல் வண்ணத்திலே நிற்கிறார். வண்ணத்து அழலான அழலானான். தங்கமல கண்ணார் திகழ் கோவில். அதுல என்னன்னா தங்கமலம்ன்றது தங்கமல தாமரை பாதம்னு சொல்லலாம். இன்னொன்று தங்கமன் தன்னுடைய மும்மலங்களை நீக்கி அந்த மும்மலங்களோடு சேராது இறைவனை சேர்ந்த இந்த திரு கண்ணார் கோவிலை வழிபட்டவங்க தமது உள்ளம் அங்கமலத்தோடு ஏத்திட அண்டத்து அமர்வாரே. அப்படிப்பட்ட தங்க தாமரை போன்ற சிவபெருமான் திருவடியை மும்மலம் கழிந்து இறைவனை வழிபடக்கூடியவர்கள் அண்டத்து அமரனா வானிடை புகுவார், அண்டமெல்லாம் நிறைந்திருப்பார், சிவன் திருவடி சேர்வார். பத்தாவது பாட்டு. தாறு இடு பெண்ணை, அதாவது பெண் பனைக்கு பெண் பனைன்னு வரும். பெண்ணைங்கிறது பெண் பனை. தட்டு உடையாரும். அது என்ன சொல்றாருன்னா, தாறுனா குலை தள்ளிய அந்த பனை மரத்தினுடைய ஓலையை பாயாக நெய்து உடுத்திருக்கக்கூடிய சமணர்களும் தாம் உண்ணு சோறு உடையார். இப்போ நான் உடைய சாப்பாடு கொடுப்பா, இன்னைக்கு என்ன சாப்பாடு, நாளைக்கு என்ன டிஃபன், இன்னைக்கு ஈவினிங் என்ன சப்பாத்தி போடலாமா குருமா போடலாமா, அதுக்கு இது தவிர எனக்கு எதுவும் தெரியாதப்பா, அதையே பெருசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யாரு? பௌத்தர்கள். சொல் தேரன் மின், அந்த தேற்றமே இல்லாத தெளிவில்லாததை கொஞ்சம் கூட கேட்காதீங்க. வெண்ணூல் சேர் மார்பன், நல்லா மார்பிலே இந்த நூல் போட்டிருக்கூடிய நம்ம அப்பா சிவபெருமான். ஏறு உடையார் நந்தியம் பெருமான், ஏறு இடபம் ஏறியக்கூடிய பெருமான். பரன், பரன் என்ன பரனன்னு சொல்றோம் பாருங்க, மேலோன் மேலவர்க்கு மேலோன் காண்க.
அந்த பெருமானை என்பு அணிவான். ஊழி காலத்துல அந்த ஆமை ஓடையும் எல்லா திருமால் உள்ளிட்ட அந்த ஆமை எல்லாத்தையும் ஓடுகளை எல்லாம் மாலையாக அணியக்கூடிய பெருமான் நீள் சடை மேலோர் ஆறுடை அண்ணல் ஆறு சேர் செஞ்சடை வேதியன், கங்கையை தன்னுடைய திருச்சடையில் அணிந்திருக்கக்கூடிய பெருமான் தலைவன் சேர்வது கண்ணார் கோயிலே. அது சேர்ந்து விருந்து அருள் பண்ணக்கூடியது இந்த கண்ணார் கோயில். பதினோராவது பாட்டு பதிக நிறைவாகுது. காமரு கண்ணார் கோயில் உளானை, ரொம்ப அழகான இந்த கண்ணார் கோயிலே இருக்கக்கூடிய பெருமானை இப்ப சீர்காழி பத்தி சொல்ற. கடல் சூழ்ந்த பூமரு சோலை, ஒரு பக்கம் கடல் சூழ்ந்திருக்கு, ஒரு பக்கம் சோலை, பூவெல்லாம் நிறைந்திருக்கிற சோலையும், பொன்னியல் மாட புகழி கோன், பொன் இயல் மாட எல்லாம் வீடுகள் தோறும் எப்படின்னா பொன்னால் செய்யப்பட்ட வீடுகள் இருக்கக்கூடிய சீர்காழி. புகழினா சீர்காழியில பன்னிரெண்டு பேர்களே ஒன்று புகழி. புகழி மன்னன் யாரு? நா மருவு தொன்மை தன்மை உள் ஞான சம்பந்தன். இந்த நாவால இந்த பழமைக்கும் பழமையான தொன்மை தன்மையை உரைத்தாரே, முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள் அப்படி சொன்ன யார் சொல்லியிருக்காரு? யாருன்னா ஞான சம்பந்தன். பாமரு பாடல் பத்தும் வல்லார், அருமையான பண்ணோடு சேர்ந்து இந்த பாடல்களை பத்தும் வல்லவர்களு அவங்க என்ன பாவமா அவர்கள் மேலு பழி போமே. எப்படி கௌதம முனிவர் கொடுத்த சாபத்துல இந்திரனுடைய பழி நீங்கிச்சோ, இவ்வளவு காலம் என்னென்ன தவறு செய்திருந்தாலும் சரி, கழுதையை பத்தி மறந்துடுங்க. ஆனா இனிமே அந்த பக்கமே போகாம சிவமே கதி, நீதான் இந்த பழி எனக்கு வராம பாதுகாக்கணும். இந்த பதிகத்தை யார் தொடர்ந்து படிச்சு வராங்களோ, இதுவரையிலும் செய்த மாதாவம் இது வந்து யாருக்குமே தெரியாது, அந்தந்த உயிர் தான் தெரியும் தான் செய்த தவறு என்னங்கிறது. ஆனா அது நம்ம பழி வந்துடுமேன்னு பயந்து போய் பல லட்சங்களை கொழி கொட்டிடாதீங்க, அது வீணு. அப்பனுடைய திருவடியில தஞ்சம் அடைந்து தொண்டு செய், தொண்டு செய்வார் துயரிலரே. அதனால் அந்த பழி போகணும்னு சொல்லி பாவத்தை நீக்கிறதுக்கு பணத்தை கொட்டி போடுற அந்த அதை அதெல்லாம் சேகரித்து பாலடைஞ்ச சிவன் கோயிலுக்கு திருப்பணி செய்யலாம். எல்லா இறைகள் இறை வழிபாடுக்கான ஞான நூல்களை கொடுக்கலாம். அதை மாதிரி அடியவர்களுடைய அன்புக்கு பெறதற்காக அவர்களை எல்லாம் ஒருங்கிணைப்பு செய்வது, சிறந்த உழவாரப்பணி செய்வது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்துதான் இந்த பழி போகும். ஆக இறை வழிபாடு ஒன்று தான் இந்த பழி போகிறதை தவிர வேற எதுவும் கிடையாது. ஞான சம்பந்தம் தெளிவாக சொல்றாரு. இந்த பதிகத்தை விரும்பி விரும்பி படிங்க, உங்களுக்கு பழி போவது ரொம்ப எளிமையான வழி சொல்லி கொடுத்துருக்காரு. சிவாய நம. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம, சிவாய நம, சிவாய.